வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி உங்கள் அன்பை வரவேற்கும் IRK Family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் லைஃப்பில் காலையில் 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சோம்னா நான் 9 மணிக்கு கம்பெனிக்கு போகிற வரைக்கும் எப்படி வேலை போகுது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே இருக்கிற உமன்ஸ் எல்லாம் வந்து கம்பெனி லைஃப்பை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பற்றின ஒரு வீடியோ தான். ஒரு லாக் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோவில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே நைட் எடுத்த லாகு தான். பாப்பா வந்து டியூஷன் போயிட்டு நேரமாக வந்துட்டா அப்படின்னா நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் வர்றதுக்குள்ளே ஏதாவது பாத்திரம் இருந்துச்சுன்னா கழுவி க்ளீனாக ரெடி பண்ணி வச்சுருவா. ஒரு சில நேரம் ஏதாவது சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் டேபிளை பார்த்து அதில் இருக்கிறதுல கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் இருந்தால் நான் உரித்து வச்சுருவா. ஏன்னா நான் எல்லா டைமும் வந்து 8 மணிக்கே வர முடியாது. ஒரு நேரம் பார்த்திங்கன்னா வேலை விட்டு வரத்துக்கு மணி 8:30 கூட ஆயிரும். அதனால் பாப்பா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாள். இப்போ இருந்தே வந்து நம்ம பொன் குழந்தைகளை வந்து அவங்களோட வேலைகளை நம்ம செஞ்சு இப்போ இருந்தே கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பின்னாடி லைஃப்பில் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிகமாக செல்லம் கொடுத்தும் வளர்க்கக்கூடாது. குழந்தைகளுக்கு வந்து நம்ம அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற கஷ்டத்தை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். முக்கியமாக வந்து பணத்தினுடைய அருமையை அவங்களுக்கு நம்ம சொல்லி தான் நம்ம வளர்க்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பொன் குழந்தைங்களாக இருந்தாலும் ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா பணத்தினுடைய நிழல்லையே வளர்கிற குழந்தைங்களுக்கு நிறைய வந்து அப்பா அம்மாவுடைய கஷ்டம்னா என்ன, வீட்டு சூழ்நிலைகளில் வந்து புரிஞ்சிக்கவே முடியாமல் தான் இப்போ வரைக்கும் குழந்தைகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து அப்படி தான் இருக்காங்க. நம்ம வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருந்தாலும் வசதியான வாழ்க்கையில் தான் நம்ம இருக்கோம்னாலும் நம்ம குழந்தைகளுக்கு கஷ்ட நஷ்டத்தை சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம குழந்தைகளுக்கும் வந்து அந்த சூழ்நிலைகள் வந்து பின்னாடி வாழ்க்கையில் சேமிக்கிறது, கஷ்டம்னா என்ன, பணத்தினுடைய அருமை வந்து அவங்களுக்கும் பின்னாடி தெரிய வரும். நீங்களும் வந்து பொன் குழந்தைகளை தான் வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு சில வேலைகளை, வீட்டு வேலைகளை வந்து சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். சேமிப்பை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், எப்படி சேமிக்கணும்னு சொல்லி கொடுக்கணும், மற்றவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்கணும். எங்கள் பாப்பா வந்து கொஞ்சம் சுட்டித்தனமான பொண்ணு, பட் இருந்தாலும் சொல்கிற பேச்சை வந்து எதை சொன்னாலும் நல்லா கேட்டுக்குவாள். ரொம்பவும் வந்து அறிவான பொண்ணுன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா குடும்ப சூழ்நிலைகளை வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வந்து அவள் எல்லாத்தையும் கஷ்டத்தெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணுன்றதுனால எது சொன்னாலுமே வந்து கேட்டுக்குவாள். அப்படி தான் வந்து அவள் வளர்ந்து வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பழக்க வழக்கங்களையும் அவளுக்கு நான் இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முடிஞ்ச வரைக்கும் பொன் குழந்தைங்களை எவ்வளோ பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் அவங்களுடைய தற்காப்புக்காக சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோவுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து இப்போ 4th standard government ஸ்கூலில் தான் படிச்சிட்ருக்கா. நல்லாவும் பாப்பா படிப்பாள், வேலைகளையும் செஞ்சுட்டு அவளுடைய ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிடுவாள். நைட் அப்படின்றதுனால எல்லாமே சுத்தம் பண்ணி கழுவி நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலையில் நமக்கு எந்திரிச்சு வேலைகள் செஞ்சுட்டு கம்பெனிக்கு போகிறதுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு நான் காலையில் செய்ய வேண்டிய தேவையான பொருட்களெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இட்லி சுட்டதில் வந்து கொஞ்சம் மீறினதுனால காலையில் பாப்பாவுக்கு அதை உப்புமா கிளறி கொடுத்தோம்னா அதையும் அவள் சாப்பிட்டுட்டு போயிடுவாள். அதே மாதிரி சாப்பாடு மத்தியானம் வச்சது கொஞ்சம் மிச்சமாயிருந்துச்சுன்னா நான் வந்து மத்தியான நேரத்தில் கொஞ்சம் கஞ்சி கரைச்சி குடிச்சிக்குவேன். எந்த ஒரு பொருளையுமே வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டேன் நான். அதனால் வந்து காலைல மீறுறதெல்லாம் அப்படியே செஞ்சுக்குவேன். பொதுவாகவே வந்து நம்ம காலையில் பார்த்தோம் எந்திரிச்சோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா எந்திரிச்சோன்னே நமக்கு கசகசன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நம்ம நைட்டே வந்து ஓரளவுக்கு நம்ம காலையில் தேவையானதெல்லாம் கொஞ்சம் நைட்டே வந்து கிச்சனில் பொறுத்த வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு நம்ம அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக கிளம்பலாம். சொல்லப்போனால் திருப்பூருடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி லைஃபே வந்து மேக்ஸிமம் உமன்ஸுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பர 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 பரன்னு தாங்க காலையில் வேலை ஓடும். 6 மணிக்கு எந்திரிச்சாலும் அந்த 8:30 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிவிட்டு அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து திரும்ப நம்ம ரெடியாகி லஞ்செல்லாம் பேக் பண்ணி ஹஸ்பண்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டு காலைல 8:30 மணிக்கு நம்ம கம்பெனிக்கு உள்ளே போயிடணும் அப்படின்னா ரொம்பவே வந்து திருப்பூர் லைஃப் வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். கஷ்டம் அப்படின்றத விட கம்பெனி வேலைக்கு போயிட்டுருக்கிற உமன்ஸுக்கு வந்து நல்லாவே தெரியும். நீங்கள் யாராவது திருப்பூரில் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, என்ன மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் வந்து நான் எப்போவுமே டிஃபன் செஞ்சு இருக்கிறத சாப்பிட்ருவோம். நான் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கும் தேவையானதை சமைச்சு வச்சுருவேன். நான் சாப்பாடையும் செஞ்சு ஹாட் கேஸில் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் மத்தியானம் டைம் கொஞ்சம் காலையில் நேரம் ஆயிடுச்சுன்னா ரசம் வைக்கிறது அந்த மாதிரி பொரியல் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் மத்தியானம் லஞ்ச் பிரேக் வீட்டுக்கு வந்து செஞ்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வெயில் காலம் கொஞ்சம் ஆரம்பித்ததுனால இனி வந்து நம்ம ராகி கூழ் கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து மிஷினில் வந்து ஹீட்டில் வந்து உக்காந்து நம்ம 8 மணி நேரம் வேலை செய்கிறதுனால உடம்பு வந்து நமக்கு ஹீட்டாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா தர்பூசணி வந்து ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால தர்பூசணி ஜூஸ் அதிகமாக நாங்கள் வெயில் காலத்தில் எடுத்துக்குவோம். அப்புறம் நார்மலாக வந்து டெய்லியும் வந்து நான் ராகி கூழ் காய்ச்சிருவேன். ராகி மாவு வந்து ரொம்ப கூலிங் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து ஒரு சொம்பு குடிச்சிட்டு போனோம் அப்படின்னா 10:30 டீ டைம் மணி வரைக்கும் பசிக்கவே பசிக்காது. டெய்லியும் கூழ் எடுத்துக்குவோம் நாங்கள். அது பனிக்காலம் மழைக்காலம்லாம் பார்க்குறது இல்லை. அதனால் வந்து கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் 9 மணிக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அவசர அவசரமாக செஞ்சுட்டு போகிறதுக்கு தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் நேரம். அப்புறம் 9 மணிக்கு நம்ம கம்பெனிக்குள்ளே போயிட்டோம்னா அந்த பக்கம் ஒரு 10:30 மணி வரைக்கும் நமக்கு ஃப்ரீயாக டீ டைம் விட்டுருவாங்க. 1/4 மணி நேரம் டீ டைம் விடுவாங்க. நான் 10:30 மணிலேருந்து 10:45 வரைக்கும் டீ டைம் பிரேக்கு. அப்போ வந்து நம்ம எதனா சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டு போய் கம்பெனியில் வச்சு சாப்பிட்டுக்கலாம், காலைல சாப்பிட டைம் இல்லை அப்படின்னா. அதுக்கப்புறம் டீ வந்து கம்பெனியில், எங்கள் கம்பெனியில் வந்து டீ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 2 வேளையும் கொடுத்துருவாங்க. அதாவது பொதுவாக கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா 3 வேளையும் டீ டைமு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா 10:30லேருந்து 10:45, அப்புறம் 3:30 மணிலேருந்து 3:45, திரும்ப வந்து ஈவினிங் வந்து 6 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் டீ டைம் விடுவாங்க. இடையில வந்து லஞ்ச் பிரேக் வந்து 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் விடுவாங்க. அந்த டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்குவேன். அந்த டைமில் வந்து இப்போ எடிட்டிங் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் வேலை வந்து கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. என்னென்னா நான் வந்து அந்த லஞ்ச் பிரேக் வந்து 1.5 1 மணி நேரத்தில் வந்து வீட்டில் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் பண்ணிடுவேன். துணியெல்லாம் காய போட்டுட்டு போகிறது, துணி இருந்தால் எடுத்து மடித்து வைக்கிறது, அப்புறம் எதனா பாத்திரம் இருந்துச்சுன்னா அதையும் நான் கழுவி வச்சுட்டு அந்த 1 ஹவர் பிரேக்கில் ஒரு ஒரு நாளைக்கு வேலை இல்லை அப்படின்னா 1 ஹவர் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் போவேன். ஒரு சில நேரம் வேலை அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்னா நான் சாப்பாடு கொண்டுட்டு போயிட்டேன்னா அங்கேயே வந்து கம்பெனிலேயே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு படுத்து தூங்கிக்கலாம். கம்பெனி வேலைனா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உமன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் தினமும் வந்து கம்பெனி வேலைக்கு போகிற ஒவ்வொரு உமன்ஸுக்கும் வந்து ஸ்ட்ரகிளான லைஃப் தான் பார்த்துட்ருப்பாங்க. இப்போ திருப்பூரில் baniyan company வேலைக்கு போகிற என்ன மாதிரி பெண்களுக்கு வந்து நல்லாவே அதை பற்றி தெரியும். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள்லாம் என்னென்ன வேலை செய்கிறீங்க, நீங்களும் இந்த மாதிரி லைஃப்பில் வந்து எவ்வளோ தினம் தினமும் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறதுனால ஈவினிங் வந்து பாப்பாவை ஸ்கூல்லேருந்து நான் கூப்பிட்றதுக்கு வந்து 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் டைம் எடுத்துக்குவேன். ஏன்னா நம்ம ஷிஃப்ட்டுக்கெல்லாம் செஞ்சால் நம்ம சௌரியத்துக்கு வர முடியாது. அதே மாதிரி காலையிலையும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து காலையில் 9 மணிக்கு ஒரு நேரம் போவேன். ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா 9:30 மணிக்கு போயிடுவேன். ஒரு நேரம் 10 மணிக்கு. அதிகமாக அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுற மாதிரி இருந்தால் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு போகிறதுக்கு 10:30 மணி ஆயிரும். கரெக்டாக டீ டைமில் போய் 10:30 மணிக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். கால் ஷிஃப்ட்டு வந்து ஆனால் லீவு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் கம்பெனியில் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பீஸ் ரேட்டில் தைக்கிற டெய்லருக்கு வந்து பர்மிஷன் தருவாங்க. ஷிஃப்ட்டில் தைக்கிற டெய்லருங்களுக்கு, கைமடிங்களுக்கு, செக்கிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த மாதிரி பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. டெய்லர் அப்படின்றதுனால நம்ம ஃப்ரீ டைம் எடுத்துக்கலாம். அதுக்குன்னு நம்ம ரொம்ப அதிகமாகலாம் லீவ் எடுத்துகிட்டு சௌரியத்துக்கு வேலைக்கு போனோம்னா கம்பெனியை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க.
ஏன்னா திருப்பூர் லைஃப் வந்து அப்படின்னா ஒரு சில எக்ஸ்போர்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கம்பெனியில் ரெகுலராக வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால எனக்கு அந்த டைம் ஆனது கொடுத்துருவாங்க. ஏன்னா ஹெல்ப்புக்கு வந்து எனக்கு யாரும் இல்லாததுனால பாப்பாவை காலையில் போய் விடுறது, கூப்பிடுறது, திரும்ப ஈவினிங் வந்து அவளை 4 மணிலேருந்து கூட்டிகிட்டு வந்து அவளை ரெடி பண்ணி அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் அவள் வந்து 6 மணிக்கு டியூஷனுக்கு வந்து கரெக்டாக கிளம்புவாள். திரும்ப வந்து நான் 5 மணிக்கு கம்பெனிக்கு போயிட்டு நைட்டு 8 மணி வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். அந்த பக்கம் ஒரு 3 ஹவர்ஸ். ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 500 ரூவா 600 ரூவாய்க்கு வந்து நம்மளால் வேலை செய்ய முடியும். இதுவே வந்து நான் டைமிங்கெல்லாம் சேவ் பண்ணி கொஞ்சம் வெள்ளனா வேலைக்கு போய் அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிரேக்கெல்லாம் நான் விட்டுட்டு எடுத்தேன்னா தாராளமாக வேலை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பூர் லைஃப்னால் இதுதான். நம்ம ஷிஃப்ட்டுக்கு செய்கிறத விட பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய டெய்லர் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து பீஸ் ரேட்டில் தான் வேலை செய்வாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 மணி நேரமானது அந்த கம்பெனிக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது கம்பெனியோட ரூல்ஸு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கம்பெனிகளில் வந்து ஷிஃப்ட்டு பீஸ் ரேட்டு அப்படின்றத ரெண்டு விதமாக பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாருனாலையுமே வந்து கரெக்ட் டயத்துக்கு வேலைக்கு போயிட்டு வர முடியாது. அதனால தான் வந்து நமக்கு இந்த டீ டைமு இந்த லன்ச்சு பிரேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம வந்து டைம் எடுத்துக்கலாம். அப்புறம் கம்பெனிக்கு போயிட்டோம்னா வீட்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு நேரம் வேலை இல்லைன்னா வீட்டிலையே இருக்க பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது எப்படா டைம் போகுன்ற மாதிரி இருக்கும். அதே கம்பெனியில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உமன்ஸோடைய லைஃபு திருப்பூரில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் 4 நாளைக்கு 3 நாளைக்கு கம்பெனியில் வந்து லீவு விட்டுட்டாங்க அப்படின்னா டைமே போகாது, டைமே வந்து போகாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை வந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். ஏன்னா நான் வந்து சிங்கிள் பண்ணுறதுனால வீட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து நான் மட்டும்தான் பார்த்தாகணும். எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணிக்கு போயிட்டால் நைட்டு 8:30 மணிக்கு தான் வருவார். அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையில எதனா வேலை இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வந்தாலும் அவருக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கும். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டு வேலையும் செஞ்சு கம்பெனி வேலையும் பார்த்து குழந்தையும் கவனித்து எல்லாத்தையுமே வந்து தாண்டி பண பிரச்சனைகளையும் சந்தித்து வீட்டு சூழ்நிலைகளையும் நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குது. அப்புறம் எப்பவும் போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல மட்டும்தான். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் பாருங்கள், வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பண பிரச்சனைனாலும், கடன் பிரச்சனைனாலும், ஒரு நிம்மதி இல்லைனாலும் நம்ம வந்து வேலைக்கு போய் அங்கே இருக்கிற 4 மனுஷங்க கிட்ட பேசி அங்கே வந்து நம்ம வேலை செய்கிறோம், நம்ம கைக்கு வந்து சம்பளம் வரும்போது, அதுவும் இன்னொரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சனிக்கிழமையானால் சம்பளத்தை நம்ம கையில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். சனிக்கிழமை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து ஒரே என்ஜாய்மெண்ட்டு. நிறைய பேர் தைக்கவே மாட்டாங்க, சம்பளத்தை வாங்கிட்டு எப்படா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றது வேறு.
ரொம்ப எல்லோரும் எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனி லைஃபு. எனக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கம்பெனிக்கு போயிட்டாலே வந்து நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவேன். வீட்டில் எவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் கம்பெனிக்கு போயிட்டு நான் மிஷினில் உக்காந்தாலே பார்த்தீங்கன்னா என்னோடய கவலைகள் எல்லாம் மறந்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளான்னைக்கு என்ன பண்ணலான்றது மைண்டு தாட் வந்து மாற ஆரம்பிச்சிரும். வீட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஏன்டா லீவ் விட்டாங்கன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து கம்பெனி லைஃப். நிறைய லேடிஸுக்கு தெரியும். எத்தனை பேருக்கு வீட்டில் இருக்கிறத விட கம்பெனிக்கு போய் வேலை செஞ்சு அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்து நம்ம சம்பாதிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத திருப்பூரில் வேலை செய்கிற பெண்களாக இருந்தால் கீழே கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆர்வமாக இருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சம்பளத்தை வாங்கிட்டு சண்டே என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது வந்து எல்லாமே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அந்த அன்னைக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். 1 வீக் வந்து இப்படி தான் போகும். எனக்கு வந்து வாரம் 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 திருப்பூர் லைஃப் வந்து இப்படி தான் முடியுது. ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப வேலையெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நேரமாக வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நான் பாப்பாவை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடுவோம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், அக்கா வீட்டுக்கு போயிடுவேன். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த ஒரு லாக் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ என்ன போடுறது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த லாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல லாகில் சந்திக்கலாம்.